வணக்கம் நண்பா. இந்த வீடியோவில் நம்ம BS Agro Rotavators 6 feet 42 blade medium heavy with big top link உள்ள ரொட்டேட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மெயின் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா 4 mm திக்னஸோட இருக்குது. ஸோ பேக் டோர் பார்த்தீங்கன்னா 3 mm திக்னஸ் செம குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சைட் பிளேட். சைட் பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவ் சைடில் வந்து 10 mm திக்னஸும் நான் டிரைவ் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 8 mm திக்னஸும் கொடுத்துருக்காங்க. செம குவாலிட்டியாக இருக்க போது ஹை கிளியரன்ஸ் மாடல் தான் இது. At the same time mechanical oil சீலும் இதில் இன்க்ளூடட். சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஆயில் சீலுக்கு பார்த்தீங்கன்னா 1000 ஹவர்ஸ் கெப்பாசிட்டி இருக்குது. கஸ்டமைஸ் கலர் இருக்குங்க, மல்டி கலர் இருக்குது. நீங்கள் எந்த கலர் கேட்டாலும் கஸ்டமைஸ் செய்யப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா multi speed gear box model தான். ஸோ சைட் கியர் பார்த்தீங்கன்னா 21, 36, 28 அப்படின்னு இருக்குது. பிளேடுக்கும் மெயின் ஃப்ரேமுக்கும் இருக்க கேப் வந்து பார்த்தீங்கன்னா 4.5 இன்ச்சஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மண்ணு பிடிக்கிறது அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் எதுவுமே ஆகாது, சூப்பராக இருக்கும். ஃபிளான்ச்சோட திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12 mm திக்னஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ 1 இயர் வாரண்டி கியர் பாக்ஸுக்கும் இருக்குது, சைட் கியருக்கும் இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா if any manufacturing defect நாங்கள் சரி பண்ணி தரோம், நாங்கள் மாற்றிக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மந்தில் புக் பண்ணுற எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. ஃப்ரீ டெலிவரி ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு தரப்போகிறோம் மார்ச் மந்த்துக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.